ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வரவேற்பு விழா நடைபெற்றது. கோவை நவ இந்தியாவில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு இளநிலை பட்டப்படிப்பு மாணவர்களுக்கு வரவேற்பு விழா கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. இதில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நிர்வாக அறக்காவலர் டி லட்சுமி நாராயண் சுவாமி விழாவிற்கு தலைமை வகித்தார். ஸ்ரீராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் மற்றும் செயலர் முனைவர் பி எல் சிவக்குமார் வரவேற்று பேசினார். மேலும் இதில் கோவை மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் கே பவானீஸ்வரி விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். அதைத் தொடர்ந்து சென்னை சம்பா பப்ளிசிங் கம்பெனி இயக்குநர் மற்றும் Rotary governor R S Maruthi சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசினார். தொடர்ந்து H R Evident digital and cloud business துணைத் தலைவர் மற்றும் உலகத் தலைவர் ஆர் ஸ்ரீராம் உரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு விழாவில் மடிக்கணினிகள் வழங்கப்பட்டன. புதிய மாணவர்கள் தங்கள் கல்லூரி அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். அதன் தொடர்ச்சியாக துறைத் தலைவர்கள் மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டனர். கணிதத்துறை தலைவர் முனைவர் எம் உமா நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பெற்றோர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.